இன்னைக்கு என்ன கொண்டு போகலாம்? அரசு மருத்துவம், அரசு மருத்துவம்னு சொல்றேன் பாருங்க.
அடடடட.
கவர்மெண்ட்
சார், எப்படி சார் மருத்துவம் அந்த கிளாஸோட கண்டினியூ இங்கேயே வந்துட்டு இருக்கு.
வந்துருச்சு, அதான் வந்துருச்சு, அப்படியே வருது.
சரி, ஓகே, ஒரு நிமிஷம் சார். அந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட இதுல வந்து என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இப்ப தெரியும், நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களுக்கு எல்லாம் ஒரு ரெக்வெஸ்ட், 2020ல சனி வந்து அங்க இதுலதான் இருக்கு, மகரத்துலதான் இருக்கு.
ஆ.
புதன் சம்பந்தப்பட்டவங்க ஃபியூச்சர்ல யார் யார் ஜாதகம் அப்படி எதனா வந்துச்சுன்னா அவங்களாம் மருத்துவர்களா அப்படின்ற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. எப்படி எப்படி கன்னிமன்னைக்கு சந்திரன் சம்பந்தம் வரணும், புதன் சம்பந்தம் வரணும்.
Okay madam.
திரிகோணத்திலேயே இங்க சனி இருக்கனால சனி 2.5 வருஷம் அங்கேயேதான் இருக்கு. அப்போ புதனும் சந்திரனும் உங்களுக்கு கன்னி வீட்டுக்கு தொடர்பு வரணும். அப்ப இனிமேல் நிறைய இந்த ஃபியூச்சர்ல நீங்க இந்த மாதிரி 2020ல பிறந்த வந்ததுன்னா கரெக்டா கான்பிடண்டா நீங்க சொல்ல போறீங்க. அதுல Doctor
Okay ma'am. இப்போ சனி வந்து புதன் கூட இருந்தா அதுவும் ஒரு கனெக்ஷன் எடுத்துக்கலாம் இல்லையா?
எடுத்துக்கலாம் மேடம், அதுதான் சொல்றேன். அது ஒரு 3 கிரகங்களை காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த காம்பினேஷன் ஃபியூச்சர்ல நீங்க இந்த 2020 19ல வந்த ஜாதகம் வரும் உங்களுக்கு ஃபியூச்சர்லன்னு சொல்ல வரேன்.
ம்.
சரி, ஓகே சார்.
Okay ma'am.
இப்போ இதுல வந்து கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அந்த ரிலேட்டட் இப்போ சார் கேட்டார் இல்லையா, சிவதனுஷ் கேட்டார் இல்லையா, அந்த கனெக்ஷன்ஸ் அப்படியே கொண்டு வந்துருங்க சார்.
இது கன்னிமணி இல்லையா? இந்த கன்னிமணிக்கு இது காலபுருஷனுக்கு 6ஆம் படம், நோய் ஸ்தானம். இந்த நோய் ஸ்தானத்துக்கு சந்திரன் இப்படி உச்சம் பெற்று, சனி இப்படி ஆட்சி பெற்று, புதன் இப்படி உச்சம் பெற்று இருந்தா doctor. இது ஈஸியா சொல்லக்கூடிய அமைப்பு. இதுவே மாறி வருது, இப்படி மாறி வருதுன்னு வச்சுக்குவோம். இப்படி புதனை போடுவோம், இங்க வந்து சந்திரனை இங்க வந்து என்ன போடுவோம், சந்திரனை போடுவோமா? சந்திரனை போடுவோம். இங்க சனியை போடுவோம். இதுவும் doctor. இப்படி 3 கிரகங்கள் மாறி மாறி வந்தா doctor. இந்த டாக்டர்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருந்தா என்ன சிறப்பு, ஸ்ட்ராங்கா சொல்லக்கூடிய doctor சரியா? இங்க சந்திர நட்சத்திரம் தானே இருக்கு. சந்திரன் உடம்புக்கு காரன் இல்லையா? உடம்புக்கு காரன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நமக்கு பெற்ற தாய் தான் முதல் மருத்துவர். பெற்ற தாய் தான் முதல் மருத்துவர். குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ஏதாவது ஒண்ணு பார்ப்பாங்க, செய்வாங்க, ஒரு கை வைத்தியம் மாதிரி செஞ்சிருவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்து முதல் doctor மாதிரி, மருத்துவர் மாதிரி இப்படி வரணும். இங்க இருக்க முதல் சந்திர நட்சத்திரம், இங்க இருக்க சந்திர சுய நட்சத்திரம் அப்படி வர்ற பட்சத்துல இது வந்து மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதுல வேற ஏதாவது சொல்லணுமா? அப்படியே அரசு மருத்துவருக்கு போயிடுமா?
சார் இப்போ இதுல வந்து 3 கிரகத்துல ஒரு கிரகம் மட்டும் வருது, 2 கிரகம் வருது அப்படின்னாலும் கன்ஃபார்ம் பண்ணலாம் முடியுமான்னு கேக்குறேன். இந்த 3த்துல சந்திரன் சந்திரன் சாரம்
அந்த கிரகத்தை அப்படி சொல்றதை விட கிரகத்தை சொல்லுங்க.
சார் புதனே தான் இருக்கட்டுமே, புதனே சந்திரன் சாரம் வாங்கி திரிகோணத்திலயோ இல்ல வந்து கன்னிமனைக்கு ஒரு கிரகம் மட்டும் வருது அப்படின்னா சொல்ல முடியுமான்னு கேக்குறேன்.
அப்படி சொல்ல முடியாது, ஸ்ட்ராங்கா சொல்ல முடியாது. கன்னிமலைக்கு புதன் மட்டுமே வராரு, இங்க இருக்கிறாரு.
ம்.
சந்திரனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. இப்படிங்கிற பட்சத்துல எப்படி சொல்ல முடியும்? அப்ப சந்திரனும் சனியும் இப்படி இருக்கணும், இப்படி இருந்து இப்படி வரணும் மருத்துவர் ஆகுறது.
சார் என்கிட்ட ஒரு டாக்டர் இருக்குது, கொடுக்கட்டுமா?
ம்.
செக் பண்றீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
15ஆம் தேதி, சரி, 1947.
47ஆ
ஆமா சார்,
போச்சு. ரைட்டு.
1947 ஏப்ரல் 15ஆம் தேதி.
கிரகங்கள் சொல்லுங்க.
ஓகே. மீன லக்னம்,
ம்.
புதன் செவ்வாய்.
எங்க
அங்கேதான் புதன் செவ்வாய்.
சரியா போச்சு
மேஷத்துல சூரியன்.
மேடம். இது அரசு மருத்துவரா?
கொஞ்ச நாள் இருந்தார் சார், அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட்ல. அப்புறம்
அரசு மருத்துவர், அரசு மருத்துவரா இருந்திருப்பார்.
இருந்தார்.
அதான் அரசு மருத்துவர்.
அது வெளிநாடுல கூட அரசு மருத்துவர் இருந்தார் அவர் கொஞ்ச நாள்.
எங்க இருந்தாலும் அரசு மருத்துவர். ரைட். அப்புறம் சூரியன், அப்புறம்
ஓகே. ராகு ரிஷபம். சனி வந்து கடகம்.
சந்திரன் சனி. இந்த சந்திரன் சனி எங்க இருக்குன்னு கூட கேட்கல, இப்படிங்க அரசு மருத்துவரான்னு கேட்டேன். சரி, சந்திரன் எங்க?
சந்திரன் வந்து திருவோணத்துல இருக்கார் சார். சந்திரன்
இங்கேயே வா, இங்க இங்க.
இங்க.
சரி
சனி வந்து கடகத்துல இருக்கார் சார்.
சரி, சூப்பர் காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷன்.
3 7 5 கரெக்டா எல்லாமே லிங்க் ஆகுது. அதுக்குதான் நான் கொடுத்தேன்.
சனி இங்க இருந்து மூணாம் முறையில பார்த்தாரு, இந்த வீட்டை இந்த இடத்தையே பார்த்தாரு. சரியா? இந்த சந்திரன் இந்த இடத்த பார்த்தாரு. இது மருத்துவர்.
அதுக்குதான் சார் நான் பார்த்த உடனே உங்களுக்கு கொடுத்தேன்.
வந்துருச்சா?
கரெக்ட், எல்லாமே இருக்குது கரெக்டா.
வந்துருச்சா? சரி, ரைட்டு. இது போக இவங்க ரெண்டு பேரும் இருங்க, இருங்க.
அது 3 போதும் இல்லையா?
இது போக இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க. சரியா? இது போக இவங்க ரெண்டு பேரும் திரிகோணத்துல வந்துட்டாங்க.
ம்
சரியா?
ம்
எந்த இடத்துல இந்த சனிக்கு செவ்வாய் சூரியன் இல்ல இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டாலே அரசு மருத்துவர் வந்துடலாம். சரியா? செவ்வாய் திரிகோணத்தை தொடர்பு வந்துட்டார்.
ம் ம்.
சரியா? செவ்வாய் திரிகோணத்தை தொடர்பு வந்துட்டார், அரசு மருத்துவர். இந்த சந்திரன் செவ்வாய் நட்சத்திரமா சந்திர நட்சத்திரமா மேடம்? இல்ல சூரிய நட்சத்திரம்?
திருவோணம் திருவோணம் திருவோணம்.
சரி, ஓகே. அப்ப இந்த இடத்த இந்த புதன், இந்த செவ்வாய் வந்து புதன் சேர்க்கையில இருக்கிறாரு. சனி, குரு, ரேவதி, ரேவதியில இருந்தாரா மேடம்?
யார் சார் ரேவதியிலோ?
செவ்வாய் செவ்வாய் செவ்வாய்.
செவ்வாய் உத்திரட்டாதி சார். புதன் உத்திரட்டாதி 1ஆம் பாதம், செவ்வாய் உத்திரட்டாதி 2ஆம் பாதம்.
சரி, ரைட். அப்ப இந்த சனி புதன் நட்சத்திரத்துல இருந்தாரா மேடம்?
சனி பூசம் 2.
அதுவும் அப்படித்தான் போதா? அப்ப புதன் நட்சத்திரம் எதுவுமே வரலையா? புதன் நட்சத்திரம் ஏதாவது ஒண்ணு வருமே, இது வராம இருக்கும். புதன் அங்க இருக்காரு, பார்ப்போம். இது பூசத்துல போயிருக்கு. சரி, ஓகே. இது ரெண்டு உத்திரட்டாதி போயிடுது, ஓகே. இது வந்து திருவோணத்துல போயிடுது, ஓகே.
சார் சூரியன் அஸ்வினியா சார்?
ஏதோ ஒண்ணு புதன் நட்சத்திரம்.
ஆமா
சூரியன் அஸ்வினியா?
ஆமா.
சரி
Right right.
சரி, நமக்கு அதெல்லாம் விடுங்க. இந்த இடத்துக்கு சனி பார்வை, இந்த இடத்துக்கு சந்திரன் திரிகோணம். இந்த வீட்டு அதிபதி இந்த இடத்த பார்த்தாரு. செவ்வாயோட சேர்ந்து பார்த்தனால அரசு மருத்துவர் ஒரே அடியில அடிக்கலாம். பத்தாவது வரைக்கும் சனிக்கு திரிகோணத்துல வந்துட்டார் அரசு மருத்துவர். இந்த இடத்துல சந்திரன் அவிட்ட நட்சத்திரம் வச்சுங்களேன், ரொம்ப நாள் அரசு மருத்துவரா இருப்பார். சரியா? இங்க இருக்கிற சனி ஆயில்ய நட்சத்திரத்துல இருந்தாருன்னா டீனா போயிருவார். எப்படி? அரசு மருத்துவர்ல டீன், அதாவது டீன் என்ன சொல்லுவாங்க? எப்படி சார் சொல்லுவாங்க?
ஒன்லி அவர் வந்து சைன் மட்டும் ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாரு சார்.
நம்ம சீஃப்
பெரிய டாக்டர் சொல்லுவாங்க,
ஆர்டர்ஸ் பாஸ்
ஆனா
பெரிய டாக்டர்னு சொல்லுவாங்கல்ல,
Head of the
chief sir.
அந்த மாதிரி.
department.
இல்ல சொல்றேன், இந்த சனி புதனுடைய நட்சத்திரத்துல, சனி புதனுடைய நட்சத்திரத்துல இருந்தாருன்னா பெரிய படிப்பு படிச்சு பெரிய மருத்துவரா இருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கே இந்த டீன் மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெரிய லெவல்ல இருப்பார்.
தலைமை மருத்துவர்.
அதுக்குதான் கேட்கறேன். அப்படி இருந்தா வித்தியாசம், அவ்வளவுதான். நான் படிக்கல, அதனால எனக்கு சொல்ல தெரியல, ஆனா நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரியா? இங்க சனி புதனுடைய நட்சத்திரம், இங்க சந்திரன் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். இங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கன்னிமனைக்கு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் புதனுடைய நட்சத்திரமே இருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பு. ஒருத்தர் சனியோட நட்சத்திரத்துல இருக்கலாம், புதன் கூட சனியோட நட்சத்திரத்துல இருக்கட்டும், செவ்வாய் வந்து புதனுடைய நட்சத்திரத்துல இருந்தா என்ன சிறப்பா இருக்கும். அல்லது புதன் சுயசாரத்துல இருக்கலாம், செவ்வாய் சனியோட நட்சத்திரத்துல இருக்கலாம், இன்னும் சிறப்பு. இதுல யாராவது ஒரு குருடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் செட் ஆகிடும். குருனா வந்து அந்த பெயர் புகழ் கௌரவம் சம்பாதிக்கிற அளவுக்கு உயர்த்தி விடுன்னு சொல்லுவாங்க. அந்த குருடைய நட்சத்திரத்துல குருடைய வீட்டுல இருந்ததுக்கே ஒரு மருத்துவர் ஆகி போச்சு அப்படிலாம் சொல்லலாம். இப்ப குரு என்ன மேடம் இருந்தாங்க? ஒரு வீடு கொடுத்த குரு
குரு விருச்சிகத்துல இருக்கார் சார், விசாகம் நட்சத்திரம்.
அப்ப பரிவர்த்தனை ஆகுது சரியா? பார்த்துட்டார், பரிவர்த்தனை ஆகுறாரு.
ஆமா, குரு செவ்வாய் பரிவர்த்தனை.
பத்தாவது ஒரு பார்த்துட்டார். இங்க இருந்து இப்படி பாக்குறாரு, இங்க இருந்து இப்படி பார்த்துட்டாரு, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டார். வந்துச்சா? அப்ப இது வந்து அரசு மருத்துவருக்கு. இந்த புதன் சந்திரன் சனி மருத்துவர். சந்திரனுக்கு மேல செவ்வாயை போட்டுக்கோங்க. சரியா சார்? செவ்வாயை போட்டுக்கோங்க, சந்திரனை எடுத்துருங்க, செவ்வாயை மட்டும் போட்டுக்கோங்க. இவங்க அரசு வேலையில இருப்பாங்க. சரியா?
அரசு வேலையில இருப்பாங்க. எதுக்காக செவ்வாயை எடுக்கணும்? காலபுருஷனுக்கு லக்னாதிபதி அவர் தான். சரியா? லக்னாதிபதி அவர் தான். புதன் காலபுருஷனுக்கு 6க்கு அதிபதி உத்தியோகஸ்தானம் இருக்கு. சனி தொழில்காரகன் அப்படிங்கும் 3 பேர். செவ்வாய் எடுத்துக்கோங்க. இந்த செவ்வாய் சனியை தொடர்பு வர்ற இடத்துல பெரும்பாலும் அரசு வேலையில உள்ளக்கூடியவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்தா கரைக்கு சூரியன் இவங்களை யாராவது ஒரு ஆளை பாக்குறாரு. சூரியன் பெரும்பாலும் புதன் கூட சேர்க்கையில தான் இருப்பாரு. இந்த சனியவோ செவ்வாயவோ தொடர்புல ஏதாவது வகையில வந்துட்டாரு, சூரியன் வந்துட்டாருன்னா அவர் கன்ஃபார்மா அரசு வேலைக்கு போவாங்கன்னு சொல்லுங்க. ஓகேவா?
இங்க சனி 10ஆம் பார்வைய பாக்குறாரு சூரியனே.
ஆக்குறாரு. நான் மருத்துவத்துக்கு சொல்லல, நான் அரசு வேலையில வேற ஏதோ ஒரு வேலைக்கு, வேற ஏதோ ஒரு வேலைக்கு சந்திரனை எடுத்துருங்க, சந்திரனை எடுத்துருங்க, சந்திரனை எடுத்துக்கலாம், அந்த இடத்துல செவ்வாயை மட்டும் போடுங்கன்னு சொல்றேன்.
ஓ சரி
அவரு தனுஷ் கேட்டார்ல, அதுக்காக பதில் சொல்றேன். இது அழிச்சாதான் நீங்க குழம்ப மாட்டீங்களா? அழிச்சாதான் மருத்துவம் மறப்பீங்களா? சரி, அழிச்சிடுறேன். மருத்துவம் முடிஞ்சு போச்சு. அரசு வேலை யாரு போவா? நடக்கிற திசாக்கு முதல்ல லக்ன ரீதியா பாத்துக்குங்க. அப்புறம் நடக்கிற திசைக்கு 6க்கு அதிபதி எப்படிங்க? அரசு வேலை தானே, உத்தியோகம் தானே. அந்த 6க்கு அதிபதியும் காலபுருஷனுக்கு 6க்கு அதிபதியான புதனும் அவங்களோட செவ்வாயும் அவங்களோட சனியும் சம்பந்தப்படும் பட்சத்தில், பலமாக இருந்து சம்பந்தப்படும் பட்சத்தில், தசாநாதன் நீசம் பெற்றவன் வீட்டில் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அரசு வேலை நோக்கி போவோம்.
நான் அன்னைக்கு ஒரு ஜாதகம் குடுத்தேன் சார்.
இருக்கிற விஷயம்.
சார், என்கிட்ட ஒரு ஜாதகம் இருக்கு sir.
ஆ.
Central government employee sir அவரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பார்வதி மேடம் தான் பேசுறாங்க, பேசுறேன், அப்புறம் வரேன்.
சார் அன்னைக்கு ஒரு ஜாதகம் நான் அது சொல்லியிருந்தேன். எல்லாமே கேது சாரம் தீப வந்துச்சு. அவர் வந்து இப்ப கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ண போறாரு. எக்ஸாம் எழுதலாமான்னு என்ட்ட கேட்டு வந்தாரு. அது எழுதலாம் அப்படின்ற மாரி தான் நான் சொன்னேன். இப்ப நீங்க சொன்ன இது எல்லாமே லிங்க் ஆச்சு சார். அது வேணா எனக்கு கொஞ்சம் ஒரு தடவ கன்ஃபார்ம் பண்றீங்களா சார்? சொல்லட்டுங்களா?
ஜெயிச்சவங்களுடைய இதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். அரசு வேலை கிடைச்சவங்க இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் நடக்கக்கூடியதை அப்புறம் பார்ப்போம். இப்போ உங்க அக்கா பொண்ணா ஏதாவது ஒரு பொண்ணு வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுச்சுன்னு
சரிங்க சார். ஆமா. எங்க அக்கா பொண்ணு அது கிடைச்சிருச்சு.
அதை சொல்லுங்க. அதை கூட நம்ம இது பண்ணி காமிச்சிடலாம். கிடைக்க போறதுக்கு நம்ம போகக்கூடாது, கிடைச்சதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும்.
ம், ம்.
சரி, மாதிரி மேடம் சொல்லுங்க.
ஆ.
மாதிரி மேடம் வந்து நீங்க மத்திய அரசுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அந்த மத்திய அரசுன்னு சம்மந்தப்படும் போது நல்லா நோட் பண்ணுங்க, சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருப்பார். ஆனே காலபுருஷனுக்கு லக்னாதிபதி செவ்வா, காலபுருஷனுக்கு ஆறுக்கு அதிபதி புதன், சனி சொல்லியிருக்காரு. இது வந்து அரசு வேலை அப்படின்னு சொல்றோம். சூரியன் சம்பந்தப்படும் போது கன்ஃபார்மா அரசு வேலை, மாநில அரசு வேலை. சூரியன் சம்பந்தப்படும் போது மாநில அரசு வேலை.
சுக்கிரன் சம்பந்தப்படுறாரு, மத்திய அரசு வேலை. சுக்கிரனுக்கு பதில் குருவாகவும் இருக்கலாம். என்ன, குருவும் சுக்கிரனும் மந்திரிகள் அப்படிங்கிற பட்சத்தில் சுக்கிரன் சம்பந்தப்படும் போது கன்ஃபார்மா மத்திய அரசு. ஏன்னா சூரியனை விட்டு ரொம்ப தூரம் விலகி போகாது சுக்கிரன் இல்லையா? அப்படிங்கும்போது சுக்கிரன் கன்ஃபார்மா சம்பந்தப்படுறாருன்னா மத்திய அரசு. இப்ப மாதிரி மேடம் சொல்லுங்க, உங்களுக்கு மத்திய அரசு வருதா பார்ப்போம். நீங்க சொன்ன எப்படி பாருங்க, மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தாலும் பார்ப்போம்.
மேஷ.
Thank you sir.
மணி தாண்டிடுச்சு, 9:10 ஆயிடுச்சு, முடிச்சுக்கலாமா?
Ah okay sir.